Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மே மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. உம், என்ன அப்படின்னா, ஆ, நான் வாக்கிங் போகும்போது, சர்ச்சுக்கு போகும்போது, ஷாப்பிங் போகும்போது, பொது இடத்துல நிறைய விஷயங்களை பார்த்து நான் ரசித்தது உண்டு. அப்படி ரசிக்கக்கூடிய விஷயங்கள் அதோடு எனக்கு மறந்துடும். ஆனால் எனக்கு உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ நான் பார்த்து ரசித்த விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? இன்னைக்கு காலையில் வாக்கிங் போகும்போது அப்போ தான் மழை பெஞ்சு பூமியெல்லாம் நனைஞ்சிருந்து, அதே நேரம் புற்கள்லாம் பச்சை பசேல் என்று மஞ்சள் நிறத்தில், வெள்ளை நிறத்தில், வயலட் நிறத்தில் பூக்கள் ஆங்காங்கே பூத்து மிக ரம்மியமாக இருந்தது. இது ஒரு பக்கம், இதை ரசிச்சுட்டு நடந்துகிட்டே இருக்கேன். ஒரு வீட்டு பக்கம் வரும்போது அந்த வீட்டில் பவளமல்லி இருக்கு இல்லையா? பவளமல்லி உங்களுக்கு தெரியுமா? அதோட இதழ் வந்து ஒயிட் கலரில் இருக்கும், அதோட காம்பு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். பவளமல்லி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது நிறைய விழுந்து கிடந்து அதையும் பார்த்து ரசிக்கும்போது அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இருந்த அந்த தோட்டத்திலேருந்து மயில் அகவுகிற சத்தம் கேட்டது. ஆகவே அந்த சத்தத்தையும் ரசித்து கேட்டுட்டு நான் நடந்துகிட்டே இருக்கும்போதும் எனக்கு எதிராக ஒரு வண்டி அப்படியே கிராஸ் ஆச்சு. வண்டியில் ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு தகப்பனாரும் ஒரு ஏழு எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு மகனும் இருந்தார்கள். அந்த மகன் பின்புறமாக இருந்து தன் தகப்பனாரை கட்டி அணைத்து கொண்டிருந்தார். இந்த தகப்பனார் நல்ல ஒரு சுவராசியமா, நல்ல இன்ட்ரெஸ்டா தன்னுடைய மகனுக்கு ஒரு கதையை அல்லது ஏதோ ஒரு நிகழ்வை அவர் சொல்லி கொண்டு போகிறார். என் காதில் வந்து விழுந்த சத்தம் என்னன்னா, நிறைய சயின்டிஸ்டுகள் மத்தியில இவர் எழும்பி நடக்கும்போது என்ற வார்த்தை கேட்டது. ஆகவே நான் ரொம்ப அதை ஆழமாக யோசித்தேன். மிக அந்யோன்யமான ஒரு அன்பு. தன்னுடைய ஏழு வயது அல்லது எட்டு வயது மகன் தானே, இவனுக்கு என்ன புரிந்து விட போகிறது, இவனுக்கு என்ன தெரியும் என்று நினைக்காதபடி தன்னுடைய சம வயது தோழனிடம் பேசுவது போல அந்த தகப்பனார் அந்த மகனுக்கு அதை சொல்லி கொண்டு போவதை என்னால் காண முடிந்தது. நான் யோசிச்சு பார்த்தேன், அந்த தகப்பனார் அமைதியா போயிருக்கலாம்.
ஏ இவனுக்கு என்ன புரியுது, இவங்கிட்ட என்ன பேசிட்டு அப்படி என்று ஏதோ யோசித்து கொண்டு அல்லது அமைதியாக தன்னுடைய பிரயாணத்தை அவர் மேற்கொண்டிருக்கலாம். ஆனா அப்படி அல்ல. தன்னுடைய சக வயது தோழனுடன் தோழனிடம் எப்படி சுவாரஸ்யமாக பேசுவார்களோ அப்படியே தன் இந்த சின்ன மகனிடம் அவர் பேசுவதை பார்க்க முடிந்தது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நல்ல தலைவர்களுடைய வரலாற்று பின்னணியங்களை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் சந்தித்த நல்ல மனிதர்களை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல நாம் வாழ்ந்த காலத்திலே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்லவர்களை பற்றி, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் உபாகமம் பதினொன்னு இருபதுல, என்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ உன் வீட்டுல உட்கார்ந்திருக்கும் போது, நடந்து கொண்டிருக்கும் போது, படுக்கையில படுத்துட்டு இருக்கும் போது, எழும்பும் போது உன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு என்று. அப்படி நம்ம சொல்லி கொடுப்பத ஒரு தோழனுக்கு சொல்லி கொடுப்பது போல மிக ஆழமாக, மிக அழகாக, அழுத்தமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றியும் தேவனுடைய சாட்சிகளை பற்றியும் ஆண்டவருடைய காரியங்களை பற்றியும் நாம் சொல்லி கொடுக்க வேண்டும். உங்க வீட்டுல ஆறு வயது, ஏழு வயது, எட்டு வயது பிள்ளைங்க இருக்காங்களா? அவங்கள அவங்க வயதுக்கு ஏற்றபடி அப்படியே விளையாட விட்டு விட்டு நீங்க அமைதியா இருக்காதீங்க. உங்க வாயை மூடிட்டு இருக்காதீங்க. ஏதோ சிந்தித்து கொண்டு எங்கேயோ போவது போல ஒரு கற்பனை உலகத்துல நீங்க நடந்துட்டு இருக்காதீங்க. உங்க பிள்ளைகளோடு சிநேகம் பாராட்டுங்க. உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. உங்க பிள்ளைகளிடம் அன்பாக பழகுங்கள். The way of communication, it is very important to the family. Okay, God.
வெளிச்சமே நீரே, நீரே பாத்திரரே. ஓ வழி.